மக்களுக்கு ஒரு புது ஆட்சியை கொடுத்து புது தெம்பு கொடுக்க வேண்டுமா கேட்டு.
எடப்பாடி ஐயா தான் வருவாங்க, யாரும் வர மாட்டாங்க. அவங்க ரொம்ப அக்கிரம அநியாயமாக நிறையா நடத்துறாங்க, யாரும் வரமாட்டாங்க ஐயா.
மோசமா இருக்கு தம்பி. edapadiyar முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. மக்களுடைய எழுச்சி, ஏழை எளியவருடைய எழுச்சியை பார்க்குறப்ப நிச்சயமா edapadiyar தமிழகத்துடைய முதல்வர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப மோசம். குறைன்னு சொன்னா நிறைய இருக்குங்க சார். ஐயா வந்தா ஒரு விடிவு காலம் பிறக்கும், நல்லா இருக்கும். ஐயா தான் வருவாங்கன்னு இருக்கும்.
எடப்பாடி நல்லா செய்கிறாரு, நல்லாவும் பண்ணுறாங்க. அம்மா போட்ட சிஸ்டம் எல்லாமே எடப்பாடி செஞ்சார். dmk ஆட்சியில் ஒன்றுமே நல்லாவே இல்லை. அவங்க சொன்ன சிஸ்டம் எதுவுமே செய்யவும் இல்லை இது வரைக்கும். ஆனால் tamilnadu ட்டில் எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். எல்லாருமே மக்கள் நிறைய பேர் இப்போ இந்த டைம் நிறைய பேர் எடப்பாடிக்கு ஓட்டு போடணுங்கிறது கிராமத்தில் உள்ள மக்கள் நிறைய பேர் நம்பிக்கையோடு இருக்காங்க.